திருப்பரங்குன்ற தீப சம்பவத்தை பொறுத்தவரையில் நீதிமன்ற உத்தரவை மீறி காவல்துறை செயல்பட்டது என்பது கண்டிக்க வெறும் கண்டனத்துக்குரியது. மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே அந்த தீப கம்பத்தில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஒரு உத்தரவளித்திருக்கிறார்கள். அதற்கு மேலாக அவர் கூறியது, ஆறு மணிக்கு தீபம் ஏற வேண்டும், அப்படி அதை ஏற்றாவிட்டால், மறுப்பு தெரிவித்தால் ஆறு அஞ்சுக்கு அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். இதை எதிர்த்து டிவிஷன் பெஞ்ச் டாக்டர் ஜெயச்சந்திரிடம் மனு செலுத்த போது மிக கண்டனத்துக்குரியதை அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த அரசினுடைய செயல்பாடு சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு இந்த அரசு தான் காரணம் என்பதை விளக்கும் வகையிலே, அது குறிப்பாக இந்த அரசு ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக செயல்படுவது என்பதை உணர்த்தும் வகையிலே அவர் தீர்ப்பு அளித்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு என்பது இந்த அரசுக்கு, ஆட்சி செய்யக்கூடிய முதலமைச்சருக்கு ஒரு வெட்கக்கேடான விஷயம். இது போன்ற தீர்ப்பை அவமதிக்காத அரசு மீது உடனடியாக மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற தீர்ப்புக்கு தலைவணங்காத முதலமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாத இடத்திலே சட்ட ஒழுங்கு பிரச்சனை கிளப்புவது, மத சார்பற்ற கூட்டணி என்று சொல்லிக்கொண்டு மதத்தை பரப்பக்கூடிய வேலையாக இந்த முதலமைச்சர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆகவே உயர்நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத இந்த அரசை, நீதிமன்ற நீதிபதியுடைய உத்தரவை மதிக்காத காவல்துறையை வன்மையாக கண்டிக்கிறேன்.
சார், அந்த இடத்துல அந்த தர்கா சார்பில் கூட எதுவும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் எதுவுமே பண்ணல. இருந்தாலும் தமிழக அரசு சார்பில் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க.
அதுதான் நான் தெளிவா சொன்னேன் இல்லையா, இதுல வந்து ஒரு மதத்தை மதசர மதசார்பற்ற கூட்டணி என்று சொல்லிக்கொண்டு மத கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு இந்த அரசு முயற்சி செய்கிறது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
அதாவது இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதை வந்து செயல்படுத்தி இருந்தாலே பெரும்பாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. ஆனா இந்த விவகாரத்துல தமிழக அரசினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது சரியா? ஒரு மூத்த வழக்கறிஞரா எப்படி?
இல்ல, இது தெளிவாக சொல்லுகிறேன். எந்த தீர்ப்பு வந்தாலும் அந்த தீர்ப்புக்கு தலைவணங்க வேண்டியது என்பது ஒரு இண்டிவிஜுவல் சிட்டிசனுடைய கடமை. மக்களுடைய உரிமையை பாதுகாக்கிறதுக்கு தான் நீதிமன்றம் இருக்கிறது. உரிமை மீறும் பொழுது அவர்கள் தக்க நடவடிக்கை எடுப்பார்கள். இந்த அரசை பொறுத்தவரையில் உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பை இவர்கள் நிறைவேற்றவில்லை, தீர்ப்புக்கு எதிர்மாறாக செயல்படுகிறார்கள். ஆக மத கலவரத்தையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கிளப்புவதே திராவிட முன்னேற்ற கழகம் என்பது உறுதி செய்யப்பட்டது. ஏனென்றால் இவர்கள் chennai யிலே நாலாயிரம் கோடிக்கு நாங்கள் வடிகால் கட்டினோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். chennai முழுவதும் வெள்ளப்பெருக்காக எடுத்துக்கொண்டு படகிலே மக்கள் சென்றார். அதை மறைப்பதற்கு இப்படி ஒரு கூத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் கண்டனத்துக்குரியது. ஒரு குறிப்பிட்ட மதத்தை புண்படுத்துவது போல் இந்த அரசு செயல்படுகிறது என்பது தெளிவு தெளிவாக வெளிப்படையாக வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது.
ஒரு நீதிபதியை இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து விமர்சனம் பண்ணிருக்காங்க. குறிப்பா திருமாவளவன்.
அது நீதி அது நீதிபதி உடனடியாக அதற்கு சூமோட்டோ கண்டெம்ட் எடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பதினாலுல jayalaitha முதலமைச்சராக இருக்கும்போது பண்ற கொடுக்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில தான் நாங்களே பின்பற்றுறோம் சொல்லி அமைச்சர் சொல்லி.
இது அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பு வேற, இப்ப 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 கொடுத்த தீர்ப்பு வேற. அதை தெரிஞ்சு வச்சிருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்புக்கு இந்த தீர்ப்பு வித்தியாசம் இருக்கு. இப்ப அவங்க எங்க எங்க தீபம் ஏத்தணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில மனு தாக்கல் செய்வார்கள். இந்த இடத்துல தீபம் ஏற்றணும் ஜி ஆர் சாமி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காரு. இவங்க அந்த மீறி இவங்க செயல்படுதாங்க. சரி ரைட்டு, அதுக்கு மேல அப்பீல் போறாங்க. அப்பீல்ல போறதுக்கு மேல எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவர் கண்டெம்ட் போட்டு அவர் என்ன சொல்றாரு, அரசை கண்டிக்காரு. நீங்கள் ஒரு தலைபட்சமா இருக்கிறார்கள், ஒரு மதத்துக்கு எதிராக இருக்கிறார்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை காரணம் இந்த அரசு தான் என்பது தெளிவாக இருக்கிறார்கள். இது அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தீர்ப்பு இதையும் நீங்க ஒப்பிட முடியாது. இது இது புதிதாக தாக்கல் பட்ட செய்யப்பட்ட மனு. இந்த மனுக்கு அளித்த தீர்ப்புக்கு பதில் சொல்ல வேண்டியது அரசினுடைய கடமை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.